கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். இப்போ தன் இரண்டாவது தோழியை ஆண்டாளும் மற்ற தோழிகளும் சேர்ந்து எழுப்புகிறார்கள். இவள் எப்படிப்பட்டவன்னா நோன்பை பத்தி நன்னா தெரியும், நன்றாக தெரிந்திருந்தும் கூட நம்ம தனியா உட்கார்ந்து பகவானை அனுபவித்துக் கொள்ளலாமே, எதற்கு இவர்களோட போய் சேர வேண்டுமா என்று கருதி உள்ளே உறங்குகிறாள். அதாவது உறக்கம்ங்கிறத இங்க தியானம் என்று எடுத்துக்கொள்ளலாம். பகவானை தனியா தியானிக்கிறா. தனியா தியானிக்காதமா, அடியார்களோடு சேர்ந்து வழிபடுவதுதான் நல்லது என்று அவளை எழுப்புகிறார்கள். அவள்கிட்ட பொழுது விடிந்ததற்கு அடையாளம் சொல்றா. கீசு கீசு என்று எங்கும் கீச் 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 என்று எல்லா திசைகளிலும் ஆனை சாத்தன். இந்த ஆனை சாத்தன் பறவை என்பது தமிழ்ல வலியன் குருவி என்று சொல்கிறார்கள். இதை பத்தி பல ரிசர்ச் இருக்கு, நம்ம ரொம்ப அதுக்குள்ள போக வேண்டாம். ஆச்சாரியர்கள் சொன்னதை மட்டும் அடியேன் விண்ணப்பிக்கிறேன். வலியன் குருவி என்ற குருவி இது தமிழ்ல. மலையாளத்துல அதுக்கு ஆனை சாத்தன்னு பேரு. ஏன்னா காலை வேளையில அவர்கள் யானையை அழைச்சிட்டு வாக்கிங் போகும்போது கரெக்டா இந்த பறவை என்பது ஒலி எழுப்புவதாலே ஆனை சாத்தன் என்று குறிப்பிடப்படுவதாக சொல்கிறார்கள். சம்ஸ்கிருதத்துல பரத்வாஜ பக்ஷின்னு பேரு. பரத்வாஜருங்கிற முனிவர் கார்த்தால எழுந்து உட்கார்ந்து தினந்தோறும் வேதம் சொல்லுவார். இவர் வேதம் சொல்ற நேரம் கரெக்டா அதுவும் அலாரம் மாதிரி சரியாக ஒலி எழுப்புமா. அதனால அந்த காலத்து அலாரம் எதுன்னா இந்த ஆனை சாத்தன் பறவை தான். அப்போ அந்த ஆனை சாத்தன் கலந்து அந்த பறவைகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, அவைகளெல்லாம் பேசக்கூடிய அந்த இனிய பேச்சொலி உனக்கு கேட்கலையாமான்னா. உள்ளேந்து அந்த பெண் சொன்னா, இத பாருங்க, நான் வந்து இங்க மட்டும் இல்ல, முன் வீட்டு பெண்ணை நீங்க எழுப்புறதுல இருந்து கவனிக்கிறேன். அவள்கிட்டையும் புல்லும் சிலம்பினகான் பறவைகள் ஒலி எழுப்புறதுன்னு சொல்றேள், எங்கிட்டையும் வந்து பறவைகள் ஒலி எழுப்புறதுன்னு சொல்றேள். அது எப்படி நீங்க கரெக்டா ஒரு ஒரு வீட்டு வாசலுக்கு வரும்போதும் பறவைகள் ஒலி எழுப்புமா அப்படின்னு இவ கேட்டா. ஆண்டாள் பதில் சொன்னா, இல்லம்மா, அங்கே ஒலி எழுப்பும் போது பொழுது விடிந்ததற்கு அடையாளமாக அந்த பறவைகள் ஒலி எழுப்பின, அது ஜெனரிக்கா சொன்னோம். இப்போ இந்த ஆனை சாத்தன் பறவை இருக்கே, இது வந்து ஆண் பறவை இரை தேடுறதுக்காக வெளியில போறது, அதற்கு முன்னாடி பெண் பறவையிடம் கலந்து பேசிட்டு புறப்பட்டு போறது. அந்த ஒலியை உன் வீட்டுல சொன்னோம், அதனால அது வேறு இது வேறுன்னா இல்ல, ரிஜெக்டட், ஏத்துக்க முடியாதுன்னுட்டாவோ. உடனேதான் அவளை அழைக்கிறார்கள், பேய் பெண்ணேன்னா.
இப்படி போய் ஒரு பெண்ணை பேயின்னு சொல்லலாமான்னா, ஆமா, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிறாயே, உள்ளுக்குள்ள உனக்கு நோன்பை பற்றி நன்றாக தெரியும், அடியார்களோடு நோன்பு நோக்கணும் தெரியும், தெரிஞ்சிருந்தும் வரமாட்டேங்கிறியே, பேய் பெண்ணேன்னா. அதுக்கும் பதிலே இல்லை. சரி, விடிந்ததற்கு வேற அடையாளம் சொல்லுவோம். காசும் பிறப்பும் கலகலப்ப. காசு பிறப்புனா, காசு என்பது புகுந்த வீட்டிலே ஒரு பெண்ணுக்கு அணிவிக்கக்கூடிய தாலி, பிறப்பு என்பது பிறந்த வீட்டிலே அணிவிக்கக்கூடிய தாலி. ஏன்னா அந்த காசுன்னு புகுந்த வீட்டுல போடுற தாலி வந்து அவர்கள் ஒரு அச்சு வைத்திருப்பார்கள், அந்த அச்சுப்படிதான் அந்த தாலிங்கிறது பண்ணி இந்த பெண்ணுக்கு அணிவிப்பார்கள். ஆனா இந்த பிறப்பு பிறந்த வீட்டுல போடுற தாலிங்கிறது அது பெண்ணின் விருப்பப்படி அவர் அணிந்து கொள்ளக்கூடியது. அதாவது ரெடிமேட் ட்ரெஸ் மாதிரி நாம தைச்சு போட்டுக்கிற ட்ரெஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்க. இந்த காசும் பிறப்பும் கலகலப்ப ரெண்டு அந்த தாலிகளும் ஒன்றோடொன்று உரசும்படி கை பேர்த்து கைகளை அசைத்து அசைத்து வாசனரும் குழல் ஆய்ச்சியர், நன்றாக வாசனை வீசக்கூடிய கூந்தல் உடைய அந்த ஆயர்குல பெண்கள் எல்லாம் மத்தினால் ஓசைப்படுத்த மத்தை கொண்டு தயிர் கடைகிறார்கள். அவ்வாறு மத்தினால் ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ, தயிர் கடையும் ஒலி உனக்கு கேட்கலையாமா? அப்போ என்னென்ன ஒலி என்று பாருங்கள். அழகா ஒரு காம்போ. ஒரு பக்கம் அச்சுத்தாலி ஆமைத்தாலின்னு சொல்லக்கூடிய காசு பிறப்பு ரெண்டும் சேர்ந்து உரசுகின்றன. மறுபுறம் அந்த தயிர் கடையும் போது அந்த மத்தும் பானையும் உரசக்கூடிய அந்த ஒலி. இந்த ஒலியெல்லாம் சேர்ந்து வரதேமா காது கேட்கலையான்னா, கேட்கலன்னா அப்ப மூக்காவது நுகர முடிகிறதா? வாச நறுங்குழல் ஆய்ச்சியர், அந்த வெண்ணையின் வாசனையோடு ஆய்ச்சிகளின் கூந்தல் வாசனையும் சேர்ந்து வரதே, உனக்கு என்ன கோவிட் பாசிட்டிவா, மூக்கு நுகர முடியலையா, அதனால அந்த வாசம் கூடவா உனக்கு கேட்கவில்லைன்னா? அதுக்கும் அந்த பெண் பதில் இல்ல. நாயக பெண் பிள்ளாய், பாருமா, நீ நோன்பை பற்றி நன்கு அறிந்தவள், நீ நாயகியாக இருந்து எங்களை லீட் பண்ணணும். ஆனா நீ என்ன பண்ணிட்ட, நீ கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்க. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவன். நாராயணன் சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் பகவான் இருக்கானே, அவன்தான் மூர்த்தி, நாம் கண்களால் காணும் மூர்த்தியாக கேசவன், கேசி என்ற அசுரனை அழித்த கேசவனாகிய கண்ணனா வந்திருக்கான். கண்ணன் கேசியை ஜெயிச்சுட்டான்னா அவனுக்கு மனைவியாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் கண்ணனை குறித்து ஓடி போய் அவனை ஆலிங்கனம் பண்ணி கொண்டு கண்ணனை வாழ்த்த வேண்டாமா? கேசவனை பாடவும் கேசியை அழித்தான்னு கண்ணனின் வெற்றியை நாங்கள் பாடினாலும் கூட நீ கேட்டே கிடத்தியோ, கேட்டுண்டு இன்னும் நன்னா தூங்குறியேமா, உனக்கு சுப்பிரபாதம் பாடினா நீ அது இன்னும் தாலாட்டுன்னு நினைச்சு கொரட்டை விட்டு தூங்குறியே, கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. தேசம் உடையாய், நீ வெறுமனை தூங்கல, உள்ளூர பகவானை தியானிக்கிற. தேசம்னா தேஜஸ்ன்னு அர்த்தம். அந்த தேஜஸ் உனக்கு எவ்வளவு இருக்கு, தேசம் உடையாய். அந்த தேஜஸ உள்ளேயே வச்சுக்காத, திற, வீட்டு கதவையும் தர, உள்ள கதவையும் தர. ஏன்னா பக்தி என்னும் ஆறு பகவான்கிற கடலை நோக்கி போகும்போது பல கிளைகளாக அப்படி டெல்டான்னு பல கிளைகளா பிரிஞ்சு போறதுதானே முறை. அது போல பகவானை நீ அடைய போறேன்னா தனியா போகாத, அடியார்களோடு சேர்ந்து பல கைகளால் ஒரு ஆறு கடலை தழுவுவது போலே அடியார்கள் பலரும் சேர்ந்து கண்ணனை தழுவுவோம் வா என்று அழைத்தார்கள். அந்த பெண்ணும் ஓடி வந்து சேர்ந்தாள்.
இது அப்படியே மற்றொரு கோணத்துல திருமழிசை பிரான், இவர் தான் ஆண்டாளுக்கு இன்ஸ்பிரேஷன். திருமழிசை பிரான் தான் படுத்துன்னு இருக்க பெருமாளை எழுப்ப முடியும்னு காட்டினவர். ஆண்டாளும் படுத்துன்னு இருக்க ரங்கநாதன் எழுந்து வந்து தன்னை மணக்க வேண்டும்னு தானே ஆசைப்பட்டார். திருமழிசை பிரானை ஆண்டாள் உணர்த்துவதாகவும் ரசிக்கலாம். எப்படி? கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. இவர் தான் பேயாழ்வாருடைய சிஷ்யர். ஏன்னா இவர் ஆரம்பத்துல பல நெறிகளை பின்பற்றினார். பேயாழ்வார் தான் திருத்தி இவரை ஒரு திருமாலடியாரா ஆக்கினவர். அதனால பேய் பெண்ணே, பேயாழ்வாரின் சிஷ்யரே, காசும் பிறப்பும், காசு பிறப்பு என்ற அந்த, அதாவது தமிழ்ல வெண்பால சொல்வார்கள், இது வாய்ப்பாடு, இந்த அசை சீர் என்றெல்லாம் சொல்கிறோம் அல்லவா, அதுல நாள் மலர் காசு பிறப்பு என்ற வாய்ப்பாட்டுல ஒரு வெண்பாவானது முடிய வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த காசு பிறப்புல முடியும்படியாக நான்முகன் திருவந்தாதி 96 வெண்பாக்கள் பாடினவர். கலகலப்ப கலகல கல என திருச்சந்த விருத்தம், அது பார்த்தேன்னா மொத்தமாவே கலகலன்னு இருக்கும். இலங்கை மன்னனைந்தொடைந்து பைந்தலை நிலொத்துக கலங்க வன்று சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனே விலங்கு நூலர் வேதனாவர் நீதியான கேள்வியார் வலங்கொழ குடந்தையுள் கிடந்த மாலும் அல்லையேன்னு கல கல கலவென திருச்சந்த விருத்தம் பாடியவர். கை பேர்த்து கை வலிக்க வலிக்க பல பாசுரங்கள் அருளி வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. அப்படியே தயிர் கடைந்து வெண்ணெய் எடுப்பது போல வேதங்களை கடைந்து வேதசாரமாகிய பகவானை எடுத்து நமக்கு வழங்கியவர். நாயக பெண் பிள்ளாய், இவர் பகவானுக்கே நாயகனாயிட்டார். அதனாலதான் கும்பகோணத்துல உள்ள பெருமாள் திருமழிசை ஆழ்வார திருமழிசை பிரானாக்கி தான் ஆறாவது ஆழ்வானாயிட்டார். நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நாராயணனை பள்ளி கொண்ட பெருமாளை கணிகண்ணன் போகின்றான்னு பாட்டு பாடி எழுப்பிட்டு, கும்பகோணத்து பெருமாளை கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுன்னு சொல்லி எழுப்பிட்டு, கேட்டே கிடத்தியோ நீங்க கிடக்கலாமா, தேசமுடையாய் உட்கிடந்த வண்ணமே புறம்புசிந்து காட்டிடேன்னு உள்ளுக்குள்ள பகவானையே கொண்டு அதனால் தேஜஸோடு விளங்குபவரே திறந்து வாருங்கள்னு திருமழிசை பிரானை எழுப்புவதாகவும் ரசிக்கலாம். இதை குலசேகர பெருமாளுக்கு சொல்பவர்களும் உண்டு. இதெல்லாம் அவரவர் ஆச்சாரியனுடைய அனுபவம். எங்க ஆச்சாரியன் சொன்னதை அடியன் சொன்னேன். இனி அடுத்த பாசுரம் எந்த பெண் எந்த ஆழ்வார் அடுத்த பகுதியில் காண்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.